ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் நம்ம ரொம்ப வித்தியாசமான முறையில் தான் பதியம் போடுறோம். cutting Method இல் பதியம் போடுறதுக்கு கிளைகளை கட் பண்ணிலாம் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி கணுவிலேருந்து கைனாலே உடச்சி எடுக்கிறோம். இந்த முறையில் பதியம் போடும்போது அடியிலேருந்து அந்த கிளைகள் அழுகாமல் பதியம் 100% சக்ஸஸாக துளிர்த்து வருது. பதியம் போடுறதுக்கு ரொம்ப குட்டி தொட்டிகளை தேர்ந்தெடுக்காமல் கொஞ்சம் பெரிய தொட்டியாக தேர்ந்தெடுக்கிறதே நல்லது. நான் ஏற்கனவே கருவேப்பிலை செடி இருக்கிற தொட்டியில் தான் இந்த பதியத்தை போடுறேன். மண்ணில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு அந்த ஹோல்ஸில் நம்ம எடுத்த கிளைகளை வச்சு நல்லா டைட்டாக அமுக்கி விடணும். காற்று இடைவெளி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் பதியம் வேர் விடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி போட்ட பதியத்தை இப்போ நம்ம 3 வாரம் கழித்து பார்க்கலாம். நம்ம மொத்தம் 3 கிளைகள் பதியம் போட்டோம். 3 கிளைகளுமே 3 வாரங்களாகியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நிற்கி பாருங்கள். இதை பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். இதே முறையில் எல்லா செடிகளையுமே பதியம் போடலாம். மல்லிகை, முல்லை, நித்தியமல்லி, ரோஜா எல்லா செடிகளையுமே.